இந்த நாள் இனிய நாள். சமீபத்தில் நான் படித்ததில் பிடித்தது என்ன? சற்று ஆங்கிலம். I always follow the two rules: stay silent or make them silent. இது எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தைகள் தெரியுமா? வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ரெண்டு மிக முக்கியமான ரூல்ஸ். அது என்னன்னா, ஒன்று அமைதியாக இருக்கணும், இல்லையா அமைதியாக இருக்க வைக்கணும். புரியலைங்களா? நிறைய பிரச்சனை வரும்பொழுது அல்லது விமர்சனங்கள் வரும்பொழுது, நல்லா வளர்ந்து வரும்பொழுது ஏதாகிலும் ஒரு தாக்குதல்கள் நாலா முனையிலிருந்து வரும். அப்படிப்பட்ட நெருக்கத்தில், உபத்திரவத்தில், வேதனைகளில் அல்ல மன நெருக்கடிகள், குழப்பங்கள்ல ஸ்டே சைலண்ட், அமைதியாக இருக்கணும். இழப்புகள், நஷ்டங்கள், இழப்பீடுகள் ஏற்படும் பொழுது அமைதியாக இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் அப்படியே விட்டுறக்கூடாது. அதற்கு இன்னொரு ஒரு மாற்று வழி இருக்கு. என்ன தெரியுமா செய்யணும்? நம்மை விமர்சித்த, நமக்கு விரோதமாய் எழும்பின, அல்லது நாம் இருக்கக்கூடாது என்று நினைத்து நமக்கு விரோதமாய் பேசிக்கொண்டே இருக்கிறாங்க தெரியுங்களா, அவர்கள் மேக் தம் சைலண்ட். அப்படின்னு அர்த்தம், அவர்களை அமைதியா இருக்க என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது இந்த நாள் மாத்திரமல்ல, வாழ்க்கையின் எல்லா நாளும் இனிய நாளாய் அல்ல, வெற்றிகரமான நாளாயும் கூட இருக்கும்.